அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக வீடுகளுக்கு மத்தியில் ஒரு அழகான ரீசேல் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ரோடு வந்து 30 அடி ரோடுங்க. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தோம்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா. இதில் வந்து 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டியிருக்காங்க. சிங்கிள் பெட்ரூம் இண்டிபெண்டன்ட் ஹவுஸ் தான். பார்க்கிங் சைஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா பெரிய சைஸ் கார் பார்க்கிங். 2 கார் வந்து நீங்கள் தாராளமாக விட்டுக்கலாம். வீடு சுற்றியுமே 2 அடி செட் பேக் விட்டு தான் வீடு கட்டியிருக்காங்க. வீடு வந்து நார்த் ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த ஸ்டேர் கேஸ் வந்து உங்களுக்கு மாடி போகிறதுக்கு வழி. 3 phase current, individual borewell, separate காம்பவுண்டோட அமைஞ்ச தனி வீடு. வீடு கட்டி 2 வருஷம் தான் ஆகுது. ஓகேங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ரைட் சைடில் வந்து உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. காமன் ரெஸ்ட் ரூம் வெளியில் ஒன்று இருக்கிறது எப்போவுமே நல்லது. Teakwood main door. So வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா பெரிய சைஸ் லிவிங் ஹால். வீடு கட்டி 2 வருஷம்தான் ஆகுது. ரொம்ப பழைய வீடெல்லாம் கிடையாது, புது வீடு தான். ஸோ இந்த வீட்டை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு திரும்ப ஒர்க் அவுட் பெயிண்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரீசேல் வீடுன்னு நீங்கள் எந்த இடத்துலையுமே ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ அவ்வளோ சூப்பராக இருக்கும் வீடு. 2 வருஷம் தானே ஆகுது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பெரிய சைஸ் லிவிங் ஹால். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது பெட்ரூம். நல்ல பெரிய பெட்ரூமுங்க. இதுவும் பெரிய சைஸ் பெட்ரூமு. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு வீடு ஃபுல்லாக திங்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிக்க முடியுதுன்னு எனக்கு தெரில. வீட்டை வந்து நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். So loft, shelf, AC plug point, storage பர்பஸ்க்கு ஸ்பேஸு எல்லாமே விட்டுருக்காங்க. இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். இது வந்து இந்தியன் ஸ்டைலில் இருக்குது. வெளியில் காமன் ரெஸ்ட் ரூம், இந்த பெட்ரூமுக்கு வந்து ஒரு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல பெரிய லிவிங் ஹால். ஓகே, அடுத்ததாக நம்ம கிச்சன் பார்க்கலாம். கிச்சனும் பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் கிச்சன். லாஃப்ட்டு, செல்ஃபு எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஓன் யூஸ்க்கு கட்டின வீடு இது. ஸோ இவங்க வீடு கொடுத்துட்டு சொந்த ஊரில் செட்டில் ஆகலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீடு கொடுக்குறாங்க. ஸோ வீடு இருக்கக்கூடிய சரௌண்டிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. ஒரு 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் சிபிஎஸ்சி, வேலம்மாள், எஸ்ஆர்எம் ஸ்கூல் எல்லாமே இருக்குங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள்.